இப்படி பேச வேண்டும். பிசாசே, என் மீது இருந்து உன்னுடைய கையை எடுத்து போடு. நோய்களை உண்டாக்குகிற உன்னுடைய கிரியை இயேசுவின் நாமத்திலே நான் தடுக்கிறேன், எடுத்து போடு. பிரச்சனையை உண்டாக்குகிற சத்துருவின் கிரியைகளை இயேசுவின் நாமத்திலே நான் கட்டுகிறேன், உன்னுடைய கரத்தை எடுத்து போடு. அப்படி ஜெயிப்பது, அப்படி கட்டளையிடுவது ரொம்ப முக்கியம் பாருங்க. ஏனென்று சொன்னால் பிசாசு பாட்டுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கான், நம்ம பாட்டுக்கு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கக்கூடாது. நமக்கு அவன் பேர்ல அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். பிசாசு எதா பண்ணானா என்கிட்ட சொல்லுன்னு சொல்லல அவரு. அவர் என்ன சொன்னார்? அவனை எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் ஓடி போவான். நீ எதிர்த்து நில் என்று சொல்றார். நான் எதிர்த்து நின்று மனுஷன்ற விதத்துல நான் பிசாசை எதிர்த்து நின்று ஒரு மனுஷனாக அவனை தோற்கடிச்சு பாதாளம் வரை சென்று அவனை அலங்கோலமாக்கி வெளியரங்க கோலமாக்கி அவன் மேல வெற்றி சிறந்து எல்லா மனிதருக்கும் இது சுவிசேஷமா என்று அறிவிக்கப்படுகிறது. என்ன அறிவிக்கப்படுகிறது? இயேசு பாதாள வல்லமைகளை பரிகரித்து விட்டார், ஒன்றுமில்லாமல் ஆக்கி விட்டார். அப்ப பாதாள வல்லமைகளை அவரெல்லாம் ஒன்றுமில்லாமல் ஆக்கினார்னு சொன்னா, அவர் மனுஷனா இருந்து மனுஷனுடைய பிரதிநிதியாக ஒன்றுமில்லாமல் ஆக்கினார். ஒரு மனுஷன் ஒன்றுமில்லாமல் ஆக்கினான்னா எல்லா மனுஷனும் பிசாசின் மேல இன்றைக்கு அதிகாரம் பெற்றவனா இருக்கிறான். அப்ப